இப்போ ஆல்ரெடி வந்து நான் இதில் 4 லைன் செயின் ஸ்டிச்சு, ஒரு லைன் பார்த்தோம் அப்படின்னா கட் பீடு சில்வர் கலரில் கொடுத்துருக்கேன். சாரீ வந்து சில்வர் கலரில் இருக்கிறனால நான் சில்வர் கலர் ஜரி த்ரெட் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் அந்த ஸ்டோன் வந்து ஒட்டியிருக்கேன். ஒரே மாதிரி கேப்பாக ஒட்டுங்க, அடுத்தடுத்து தான் ஒட்டியிருக்கேன். ஒட்டிட்டு இந்த மாதிரி லாங் டியூப் இருக்கு இல்லையா, இதுதான் நான் எடுத்திருக்கேன். நம்ம 23 நீடில் எடுத்துக்கலாம். கிராஸாக ஒரு குட்டி ஸ்டிச், ஒவ்வொரு ஸ்டோனுக்கும்
லாங் டியூப் பீடு கொடுக்கலாம்.
அவ்வளோதான். அதை நான் சுற்றி கொடுத்துருக்கேன். சிம்பிளாக கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இதே மாதிரி தான் நெக்கை சுற்றி நான் கொடுத்துருக்கேன். பேக் நெக்னா நம்ம லைன் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த லைன் மேலே தான் நம்ம ஸ்டிச்சு போடணும். செயின் ஸ்டிச்சு போட்டு அதுக்கப்புறம் முடிக்கணும். லாஸ்ட்டாக வந்து எண்டு not போட்டு முடிச்சிருங்க. ரெண்டு எண்டு not போட்டு முடிச்சிருங்க. சில்வர் கலரில் இந்த பீடு கொடுக்குறேன். ஏன்னா சாரீ வந்து சில்வர் கலரில் இருக்கிறதுனால நான் சில்வர் கலரே கொடுக்குறேன். ஒவ்வொரு பீடாக நம்ம கொடுக்கலாம். இந்த மாதிரி உள்கூடி ஒரு ஸ்டிச்சு கொடுத்து அப்படியே கிராஸாகி வரலாம். லூப்லாக் கொடுக்காம அப்படியே நீங்கள் கண்டினியூ ஸ்டிச் பண்ணலாம் ஒவ்வொரு பீடுக்கும். இந்த மாதிரி அந்த இடத்துல முடிக்கிற இடத்துல எண்டு நாட்டே தெரியக்கூடாது. அப்படியே நெக்கை சுற்றி கொடுத்துடலாம். கண்டினியூ ஸ்டிச் அப்படியே கொடுத்துக்கிட்டே வரலாம். அவ்வளோதான். சிம்பிளாக ஒரு டிசைன் முடிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கொடுக்கலாம். நைலான் த்ரெட் யூஸ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும்.
அப்படியே நெக்கை சுற்றி அந்த பீடு ஒர்க் வந்து கொடுத்து முடிச்சிடலாம். இந்த டிசைனுக்கு பார்த்தோம் அப்படின்னா ட்ரேசிங் வந்து கிடையாது. இது நீங்களாக வந்து அந்த ஸ்டோனை ஒட்டி நம்ம சுற்றி வந்து நம்ம டியூப் பீடு தான் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் ரவுண்டு பீடு வந்து கொடுக்குறோம். ஒரு சிம்பிளான டிசைனை. இந்த டிசைன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிளாக முடிச்சிடலாம். இந்த மாதிரி டிசைன்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்குக்கு வந்து சிம்பிளாக கொடுத்துட்டு ஸ்லீவுக்கு வந்து நல்லா ஒரு கிராண்டான டிசைன் கொடுக்கலாம்.
பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து வந்து ஃப்ரண்ட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பேக் வந்து ஃபுல்லாக முடிச்சாச்சு. கிளாத் வந்து நான் கலட்டிட்டேன். பேக்கில் பார்த்தீங்க அப்படின்னா பார்டர் டிசைன் ஃபுல்லாக குந்தன் ஸ்டோனை வச்சு நம்ம வந்து இது லாங் டியூப் வச்சு கொடுத்து முடிச்சிருக்கோம். இப்போ பேக்கை ஃபுல்லாக முடிச்சாச்சு. இப்போ கலட்டிட்டோம் அப்படின்னா பேக்கை எல்லாம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ எப்படி ஃப்ரண்ட்டு மாட்டுறதுன்னு பார்க்கலாம். ஆல்ரெடி ஃப்ரண்ட்டு வந்து நம்ம ஆல்ரெடி மார்க் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல வலது பக்கம் வர மாதிரி தான் வேணும், இடது பக்கம் போட்டுறாதீங்க. அதுதான் நம்ம பார்த்து பண்ணணும். இப்போ கீழே வந்து நான் ரவுண்டு ரிங்கு வச்சுருக்கேன். இது நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதனால் கரெக்டாக வச்சுக்கோங்க. ரிங் வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. எக்ஸ்ட்ரா பத்தலை அப்படின்னா துணி வந்து எக்ஸ்ட்ரா நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம ரிங்கை நம்ம வந்து மாட்டிக்கலாம். இப்போ எனக்கு வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ இதுக்குள்ளே தான் நம்ம டிசைன் பண்ண போகிறோம். அதனால் எனக்கு கரெக்டாக இருக்குது. அதனால் நம்ம வந்து ரிங்கை மாட்டிக்கலாம். அவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம டைட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபுல்லாக வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஸ்க்ரூவை நல்லா டைட் பண்ணிடுங்க.
நல்லா சுற்றி டைட் வைங்க. அப்போ தான் நல்லா டைட்டாக இருந்தால் தான் நம்ம வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். கிளாத்தை வந்து லைட்டாக இழுங்க, ரொம்ப இழுத்தோம் அப்படின்னா டேமேஜ் ஆயிரும்.
நல்லா டைட் வைங்க. அந்த அளவுக்கு நல்லா ட்ரம்ஸ் அடிக்கிற மாதிரி சவுண்டு கேட்டாச்சு. இப்போ இதில் எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். ஃப்ரண்ட்டுக்கு மட்டும் எப்படி பண்ணலாம் பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம ஸ்டாண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். மேலே வந்து ஒரு பார்டர் லைன் இருக்கும், 2 லைன் வரும். ஃபஸ்ட்டு லைன்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். மேலே வந்து தையலுக்கு போயிடும். அந்த லைன் மேலே செயின் ஸ்டிச் போட்டுகிட்டே வாங்க. ஸ்டிச்சஸ்லாம் குட்டி குட்டியாக கொடுங்க, அப்போ தான் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஒரு 4
பேக்கில் கொடுத்த மாதிரியே 4 லேயர் வந்து போட்டு முடிச்சிடலாம். நல்லா நெருக்கமாக கொடுங்க, குட்டி குட்டி ஸ்டிச்சஸாக கொடுங்க. அப்போ தான் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும்.
ஏன்னா நீங்கள் டெய்லர் வந்து திருப்பி அடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் ஸ்டிச் போடுறதுக்கு.
பீட்ஸ் ஒர்க் தான் கொடுக்குறனால இதுக்கு நம்ம வந்து ட்ரேசிங் கிடையாது. ஒரு சிம்பிள் நெக் டிசைன் இது. இதே நீங்கள் ஒரு ஃப்ளவர் அந்த மாதிரி ட்ரேஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ட்ரேசிங் புக் வந்து வாங்கிக்கோங்க மேம். நேற்று நான் உங்களுக்கு குரூப்பில் அனுப்பி விட்ருக்கேன். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 32லேருந்து 48க்கு அபோவ் வரை யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரேஸ் பண்ண தெரியாதவங்களுக்கு நீங்கள் அப்படியே வச்சு ட்ரேஸ் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதான். ஃபஸ்ட்டு வந்து நான் செயின் ஸ்டிச் போட்டு முடிச்சாச்சு. அடுத்து வந்து நைலான் த்ரெட் எடுத்துக்கிறேன்.
Next coming this side.
Cut bead நல்லாயிருக்கும், நல்லா சைனிங்காக இருக்கும்.
This side on. Yama, this side on.
இதுலேயே கலர்ஸ் அவைலபிள் நிறையா இருக்குது. எல்லா கலர்ஸ்லையும் கிடைக்கிது. சில்வரில் கொடுங்க, நல்லாயிருக்கும். சில்வர், கோல்டு, அதே மாதிரி காப்பர் கலர்லேயும் கிடைக்கிது. சாரீக்கு மச்சா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டோன் எடுத்துக்கலாம். ஃபேப்ரிக்கில் எடுத்துக்கோங்க. அதாவது கொஞ்சம் தள்ளி தள்ளி ஒரே மாதிரி கம் ஒட்டிக்கோங்க. ஃபஸ்ட்டு கொடுக்குற அந்த டிஸ்டன்ஸ் வந்து கரெக்டாக இருக்கணும். இப்போ நீடியில் தலைகீழாக வச்சுட்டு இந்த மாதிரி ஒட்டி வச்சுக்கோங்க. அடுத்து லாங் டியூப் எடுத்துக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் காயட்டும் மேம். காஞ்ச பிறகு நம்ம ஸ்டிச் போட்டுக்கலாம். நம்ம உடனே போட்டோம் அப்படின்னா நம்ம விலகிக்கிட்டே இருக்கும். அதனால் கொஞ்ச நேரம் காயட்டும். ஃபஸ்ட்டு ஒரு லூப் மட்டும் எடுத்துக்கிறேன். க்ராஸாக கொடுங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டிச் எடுத்து அதுக்கப்புறம் இன்னொரு இது எடுங்க. கிராஸ் கிராஸாக ஆன மாதிரி ஒரு குட்டி ஸ்டிச்சு.
அந்த ஸ்டோனை சுற்றி நம்ம வந்து கிராஸ் கிராஸாக கொடுக்கணும். லாங் டியூப்போடு அப்படியே வந்து நெக்கை சுற்றி கொடுத்துடலாம். ஈஸி தான். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து பீடு வந்து கொடுத்து முடிச்சிடலாம்.
அப்படியே பீடு கொடுத்து முடிச்சிடலாம். பேக்கில் கொடுத்த மாதிரியே நம்ம ஃப்ரண்ட்டுக்கு வந்து கொடுத்து முடிச்சிருக்கோம்.
நான் கொடுத்துருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிள் டிசைன். இதிலே நீங்கள் டிசைன் வேறு டிசைன் கூட எங்கள் ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு ஃபோட்டோஸ் அனுப்புங்க மேம். ஏதாவது டவுட்டு கரெக்ஷன் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். நாளைக்கு வந்து ஸ்லீவ் டிசைன் பார்க்கலாம். பீகாக் டிசைன் வந்து ட்ரேஸ் பண்ணோம். அதில் வந்து டிசைன் எப்படி அப்ளை பண்ணுறது நாளைக்கு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.